Sarasus Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kollu chutney. கொள்ளு சட்னிக்கு தேவையான பொருட்கள்: கொள்ளு அரை கப், தேங்காய் ஒரு மூடி, சின்ன வெங்காயம் பத்து, சீரகம் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், வெள்ளை எள் இரண்டு ஸ்பூன், பூண்டு நாலு பல், காய்ந்த மிளகாய் இரண்டு, தக்காளி சிறிதளவு ஒன்று, பூண்டு சிறிது, உப்பு தேவைக்கு, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் வதக்குவதற்கு தேவையான அளவு. இப்போ பேன் காஞ்சிருச்சு. இதில் கொள்ளு போட்டு சும்மா ட்ரையாகவே வறுத்துக்கணும். இப்போ கொள்ளு இந்த அளவுக்கு செவக்க வறுந்துருச்சு, வறுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம மற்ற திங்ஸ் எல்லாம் போட்டு வறுக்க போகிறோம். இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். இதில் வெங்காயம் ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா ஜீரகம் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன் அது. அடுத்ததாக கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், பூண்டு நாலு பல், புளி சின்னதாக ஒரு பீஸ் போட்டுக்கணும், தக்காளி ஒன்று. எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து வதக்கிட்டு நம்ம துவையல் அரைச்சிடலாம். அடுத்ததாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், காரத்துக்கு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு. பொதுவாகவே கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இந்த கொள்ளில் kollu chutney, கொள்ளு குழம்பு, கொள்ளு சூப்பு, கொள்ளு குருமா நிறைய வெரைட்டி பண்ணலாம். இந்த இந்த kollu chutney வந்து சாதத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு நல்லா நல்லாயிருக்கும். சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை எள்ளு இப்போ சேர்த்தாச்சு. அடுத்ததாக இந்த துருவின தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ கடைசியாக நம்ம அந்த வறுத்து வச்சுருக்க இந்த கொள்ளையும் இதில் ஆட் பண்ணிட்டோம்.
கொள்ளு கால் கப்புங்கிறது அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டால் சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. எல்லாமே சேர்ந்து எள், கொள்ளு, ஜீரகம், மல்லி, கருவேப்பிலை எல்லா வாசமும் சேர்ந்து இதில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ஆறினோடனே இது துவையெல்லாம் அரைச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கணும். நம்ம டிஃபனுக்கெலாம் இட்லி தோசைக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ kollu chutney ரெடி ஆயிடுச்சு.